தேவன் கொடுத்த இந்த நாளிலும் என்ன வார்த்தை கொண்டு தேவன் பேச போகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வார்த்தையின்படி, சோம்பேறியின் வழி முள்வேலிக்கு சமானம் என்று ஆண்டவர் சொல்றாரு. அப்போ உங்கள எத்தனை பேரு நீங்க சோம்பேறிகளா இருக்கிறீங்க? ஆண்டவர் இங்க முள்ளு சோம்பேறி ரெண்டு காரியத்தை சொல்றாருல. முள்ளு என்ன பண்ணும்? நம்ம நடந்து போகும்போது ஒரு முள்ளு இருந்துச்சுன்னா அது நம்ம காலில் குத்துச்சுன்னா என்ன வரும்? ரத்தம் வரும். அதனால நமக்கு வலிக்கும், அதனால நம்ம காயப்படுவோம். சரியா? அப்போ ஒரு சோம்பேறினுடைய வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கிறது. ஒரு முள்ளு போலதான் ஒரு சோம்பேறியின் வாழ்க்கை இருக்கிறது. அவன் எல்லா கஷ்டத்தையும் தனக்குள்ள வச்சுக்கிட்டே தான் இருப்பான். எந்த காரியத்தையும் ஒழுங்கா செய்ய மாட்டான். ஏன்னா அந்த சோம்பேறித்தனம் அவனை எந்த காரியத்தையுமே செய்ய விடாது. காலையில எழுந்து ஜெபிக்க விடாது, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஜெபிக்க விடாது, ஆண்டோட வேதத்தை எடுத்து படிக்க விடாது. ஏன்னா அப்படிப்பட்டதான ஒரு சோம்பேறித்தனம் உங்களுக்குள்ள இருக்கிறதா யோசிங்க. ஆண்டவர் சொல்றாரு, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைய முடியும்னு. எத்தனை பேர் உங்களுடைய சோம்பேறித்தனம், உங்களுடைய தூக்கத்தை விட்டு காலையில எழுந்து முழங்காலிட்டு ஜெபிக்கிறீங்க? இதெல்லாம் எதுவுமே செய்யாம ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கணும் அப்படி மட்டும் சொன்னா, சுயநலமா இருந்தா அதனால பிரயோஜனம் என்ன? அப்ப நீங்க சோம்பேறியா இருக்கிறீர்களா? இன்றைக்கு அந்த சோம்பேறித்தனத்தை உங்களை விட்டு நீக்கி போடுங்க. ஏன்னா நீங்க சோம்பேறியா இருக்கும் பொழுது உங்களுக்குள்ள முள்ளு குத்திக்கிட்டே இருக்கும், உங்களை உங்களை காயப்படுத்தக்கூடிய காரியங்கள் நடந்துட்டே இருக்கும். ஆனா அதுவே உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு நீங்க ஆண்டவர் அதிகமா தேட ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன், அந்த முள்ளு குத்துறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் தன்னுடைய தூதர்களை அனுப்பி உங்களை பாதுகாத்துக் கொள்வார். ஆண்டவர் உங்களை தூக்கி கொள்வார். சரிங்களா? சோ நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இனி சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு ஆண்டவரிடத்துல விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இருங்க. ஆண்டவர் அதிகமா தேடுங்க. கர்த்தர் உங்களுக்கு வர எல்லா பிரச்சனையில இருந்தும் ஆண்டவர் உங்களை பாதுகாத்துக் கொள்வார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இப்பொழுதும் உம்மை துதிக்க இந்த நேரத்தை கொடுத்ததுக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இனி நாங்கள் சோம்பேறியா இருக்க மாட்டோம். ஒரு முல்லை போல காயப்படுத்தக்கூடியவர்களா நாங்கள் இருக்க மாட்டோம். இனி நாங்கள் ஆண்டவர் அதிகமா தேடுவோம் என்று சொல்லி முடிவு செய்திருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க. அவருடைய வாழ்க்கையும் ஆசீர்வதிங்க. அருமட்சி இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுடைய நல்ல பிதாவே, ஆமென். சோ உங்களுடைய சோம்பேறித்தனத்தை எடுத்து போட்டு ஆண்டவர் அதிகமா தேடுங்க. ஆண்டவர் உங்களோடு அதிகமாய் பேசுவார். ஆமென்.